இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் March இருபத்தி எட்டு. இயேசுவின் அடிச்சுவடு பின்பற்றுபவர்களுடனே ஐக்கியப்படுங்கள். தேவன் நம்மை கிறிஸ்துவின் சாயலாய் மாற்றுவதற்கே விரும்புகிறார். ஆனால் இவ்வித மறுரூபம் இயேசுவின் பிற சீசர்களை தள்ளி வைத்துவிட்டு நமக்கு மாத்திரம் தனியாக ஏற்படாது. அவர்களோடு இணைந்திருக்கும் ஐக்கியத்தில்தான் நாமும் சேர்ந்து மறுரூபம் அடைய முடியும். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நீங்கள் மனம் திரும்பி குணப்பட்டவுடன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வாஞ்சித்து இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்ற தீவிரிக்கும் ஓர் சீசர்களின் ஐக்கியத்தோடு சேர்ந்து கொள்ள நீங்கள் முயற்சிக்க வேண்டியது அவசியமாகும். இங்குதான் ஒரு புதிய விசுவாசி தன்னை சுற்றியுள்ள கிறிஸ்தவ உலகில் காணும் எண்ணற்ற ஸ்தாபனங்களையும் குழுக்களையும் கண்டு குழப்பமடைந்திட முடியும். துரதிருஷ்டமாக உபதேசத்தின் ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரைக்கும் ஏராளமான ஸ்தாபன குழுக்கள் தோன்றிவிட்டன. இக்குழுக்களில் ஒருவர் பாக்கியில்லாமல் தாங்கள்தான் இப்பூமியில் கிறிஸ்துவை வெளிப்படுத்தும் உண்மையான ஸ்தானாதிபதிகள் எனவும் மாறுதட்டி கொள்ளுகிறார்கள். இக்குழுக்களில் அநேகர் நீங்கள் எங்கள் குழுவில் சேராவிட்டால் கிறிஸ்துவின் சரீரத்தில் அங்கமாயிருக்க முடியாது என தங்கள் வேதாகமத்தை அடித்து ஆணித்தரமாக கூறி உங்களிடம் நிரூபிக்கவும் செய்வார்கள். அவர்களின் குழுவில் இல்லாமலும் அவர்கள் பற்றி கொண்டிருக்கும் அதே விந்தை உபதேசங்களை பற்றி கொள்ளாமலும் இருக்கும் அநேகம் பிள்ளைகள் தேவனுக்கு உண்டு என்ற உண்மையை பெரும்பாலான இக்குழுவினர்களுக்கு உணர்த்துவிப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்ற செயலாகவே இருக்கிறது. அவ்வளவாய் இவர்களின் அகந்தை வலிமை நிறைந்திருக்கிறது. இவ்வாறு இன்றைய கிறிஸ்தவ உலகத்தை பீடித்திருக்கும் பரிசேயத்துவத்திற்கும் தனிநபர் ஆதிக்க உணர்வுகளுக்கும் நீங்கள் சிக்கிக்கொள்ளாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஆகவே தன் ஆண்டவரை நேசித்து அவரை உத்தமமாய் பின்பற்ற வாஞ்சிக்கும் எல்லோரிடமும் நீங்கள் திறந்த மனதுள்ளவர்களாயிருங்கள். செபிப்போமா? அன்பின் பிதாவே, உம் சாயல் பெற்றிட அருமை ஆண்டவரின் அடிச்சுவற்றை பின்பற்றும் மெய் சீசர்களின் ஐக்கியத்தை கண்டடைய உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.